Hi friends, welcome back my channel. இன்றைக்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்து யோசிக்கலாம். நான் வந்து சப்பாத்தி போடுறேன். என் மூத்த பையன் வந்து சப்பாத்தி எடுத்துகிட்டு இருக்கான். என் சின்ன பையன் வந்து நெய் தடவிட்டு இருக்கான். எதுக்காக நீ என் சின்ன பசங்களெல்லாம் இப்படி வேலை வாங்குறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். எங்கள் ஊர் வில்லேஜ் தான். அங்கே வந்து எப்படின்னா ஆம்பளை பசங்கன்னா இந்த வேலைலாம் செய்யக்கூடாது, பொம்பளை பசங்க தான் இந்த வேலை செய்யணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தோ என்னமோ. எங்கள் அப்பாலாம் கிச்சனுக்கு வந்தே நான்லாம் பார்த்ததே இல்லை. அதே பார்த்து என் வீட்டுக்காரும் அதே மாதிரி தான் கிச்சனில் வந்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட வரமாட்டாங்க. அப்படி தான் நான் பார்த்து வளர்ந்ததுனாலேயோ என்னமோ என் பசங்களுக்கு நான் வந்துட்டு எல்லாத்தையும் பழக்கி கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் சப்பாத்தி போட்டால் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் துணி மடித்து வச்சா எடுத்து தான் வைக்கணும்னு கண்டிஷன் போடுவேன். வீடு கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சின்ன வயசில் நம்ம பழக்கி கொண்டு வந்தால் தான் பெரிய வயசாகிறப்போ அவங்களே ஆட்டோமேட்டிக் அதையெல்லாம் கற்றுக்குவாங்க. இப்போ ஆனால் பசங்க நிறைய சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஏன்னா ஒய்ஃப் வந்துட்டு ஈக்குவலாக ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறதுனால மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் இன்னுமே 90 கிட்ஸு 18ஸ்லாம் இன்னும் யாருமே அப்படியெல்லாம் மாறலை. ஆனாலும் நம்ம சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறப்போ எனக்கே தெரியும், தட்டை எடுத்து அப்படியே உள்ளே போடாதீங்க, கழுவுங்க, கழுவி வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவேன். அவங்க நல்லாவே கழுவிருக்க மாட்டாங்க, நம்ம திருப்பி கழுவணும் தான். ஆனாலும் அந்த வேலையை அவங்கள செய்ய வச்சு பழக்கணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். ஏன்னா என் வீட்டுக்காரும் சரி, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணா எல்லாரும் சாப்பிட்டதை மேக்ஸிமம் நாங்கள் தான் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். அப்பா அங்கேயே கை கழுவிட்டு அப்படியே வச்சுருவாங்க. அந்த பழக்கங்க வந்து நம்ம பசங்களுக்கு வரக்கூடாது அப்படின்றத நான் இப்போ இருந்தே மாற்றணும் அப்படின்றத மட்டும்தான் யோசித்தேன். ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்கன்னு தான் நாங்கள் வளர்ந்தோம். நாங்கள் வளர்ந்த விதத்துலேயே என் பசங்களும் வளரக்கூடாது அப்படின்றதுனால தான் பசங்களுக்கும் எல்லா விஷயமும் தெரியணும், தெரிஞ்சு வச்சுக்கிறட்டுமே, அதுக்கடுத்து பொண்ணுங்க மாதிரி செய்ய வையின்னு சொல்கிறத விட்டுட்டு பசங்களும் இந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன்லாம் கிடையாது. நம்ம ஸ்டார்டிங்கிலேருந்தே அதை செஞ்சு போகிறப்ப அவங்களுக்கு ஃப்யூச்சர்லேயும் செய்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா இன்னும் போகிற காலத்தில் வந்துட்டு என் பசங்களுக்கு வந்துட்டு ஒரு வேளை என் ஹஸ்பண்டோ எங்கள் அப்பாவோ இவங்களெல்லாம் பார்த்து வளர்ந்த சூழ்நிலையில் இப்போ ஆம்பளையெல்லாம் வேலை செய்யக்கூடாதுன்ற ஒரு தாட் வரக்கூடாதுன்றதுக்காகவே என் பசங்களை நான் மாற்றி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இப்படியெல்லாம் வேலை வாங்குவேன். அவங்களும் அதை என்ஜாய் பண்ணி பண்ணுறப்போ பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே பண்ணுறப்போ ஈஸியாக பண்ணுவாங்க. இந்த வேலை மட்டும் இல்லை, துணி காய போடணும், நம்ம மிஷினில் இருக்கா தம்பி அதை எடுத்து வெளியில் வைங்கயா அப்படின்னு சொன்னாலும் கேட்டுக்குவாங்க. விளையாட்டு சேட்டையில் இந்த வீடு நீ கூட்டணும், அந்த வீடு அவன் கூட்டணும் அப்படின்னு சொன்னாலும் அதையும் செஞ்சு நீட்டாக கூட்டி கொடுத்துருவாங்க. எனக்கு ஏன்னா நான் அப்படி தான் பார்த்து வளர்ந்தேன். அந்த மாதிரி என் பசங்களை வளர்க்கக்கூடாதுன்றதில் நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். ஏன்னா பசங்களாம் இப்போ சமைக்கிறத பார்த்தாலோ இல்லை யார் வீட்லேயுமேவும் ஜென்ஸு சமைச்சதை பார்த்தாலே எனக்கு ஒரு ஆசை வரும், நம்ம இப்போ வீட்டுக்காரரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாரா, நம்ம அப்பா இது செஞ்சு தர மாட்டாங்களான்னு. எங்கள் வில்லேஜ்னாலேயே என்னமோ அவங்கெல்லாம் அந்த வேலை செஞ்சால் விளக்கமாறு கையில் தொட்டாலே சொல்லுவாங்க, ஆம்பளை பையன் போய் இந்த வேலை பார்க்குறதா, பார்க்காத, விளக்கமாறு கீழே வை, ஏன் அந்த பொண்ணு எங்கே போச்சு, அந்த பிள்ளைய வந்து வேலை செய்ய சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ஆம்பளையாள் வேலை பொம்பளையாள் வேலைன்னு சொல்லிட்டு இன்னுமே மாறாத நிறைய விஷயங்கள் வில்லேஜ் லைஃப்பில் இருக்குது. ஆனால் சிட்டி பசங்க அப்படி கிடையாது. ஏன்னா அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போயிடுறதுனால அந்த குட்டி வயசுலேருந்தே அவங்க எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு செய்யவும் ஆரம்பிச்சுறாங்க. ஃப்யூச்சரில் ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் வேலைக்கு போகிறாங்கன்றப்போ ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதவே தான் நான் இப்போ இருந்தே கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது ரைட்டாக தப்பான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் வாழ்ந்த சூழ்நிலைக்கு நான் என் பசங்களை கொண்டு போகக்கூடாது, மாற்றணுன்ற ஒரு சேஞ்சிங்க்காக தான் அவங்கக்கிட்ட நம்ம வந்து இந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும்னு சொன்னால் என் பசங்க கண்டிப்பாக செய்யவே மாட்டாங்க. வாங்க ஜாலியாக விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் கூப்பிட்டு போனேன். அப்போ தான் சொன்னேன், யார் வந்துட்டு சப்பாத்தி எடுக்கிறீங்களோ அவங்க வந்துட்டு நெய் தடவுங்க, நெய் தடவுறவங்க சப்பாத்தி போடுங்க. அப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு ஈக்குவல், நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவேன், நீ தான் ஃபஸ்ட்டு பண்ணுவேன்னு அது என்ஜாய்மெண்ட்டாக சூப்பராக செஞ்சாங்க. ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்றது இன்னுமே வில்லேஜ் சைடில் இருக்க தான் செய்யுது. அந்த ஒரு தாட் ப்ராசஸ் மட்டும் வேண்டாம் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் மட்டும்தான் என் பசங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் கற்றுத்தர்றேன். உங்கள் வீட்டில் நீங்கள் பசங்களுக்கு எப்படியெல்லாம் கற்று தருவீங்க? உங்கள் ஹஸ்பண்டெல்லாம் வீட்டில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா என்ன அப்படின்றதையும் சொல்லுங்கள். சிட்டி சைடுக்கும் வில்லேஜ் சைடுக்கும் இன்னுமே டிஃப்ரெண்ட் நிறையா மாறவே இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.